ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற, குறிப்பாக மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஒரு அலுவலகத்தில் தொடர்ந்து வேலை செய்கின்றவர்கள், ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நம்ம உடல் உள்ளுறுப்புகளை திடமாக யோக பயிற்சியின் மூலமாக எப்படி வைத்துக்கொள்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வயதானவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு ஹார்ட் அட்டாக் நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இல்லை, வால்வு காட்டில் ஸ்டண்டு வைக்கிறது, பைபாஸ் பண்ணுறது, இது ரொம்ப ஒரு சர்வசாதாரணமான விஷயமாயிருச்சு. அந்த நிலைக்கு நம்ம வரவே கூடாது. இதயத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும். அப்போ இதயத்துக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுகின்றது? மன அழுத்தம், கவலை, மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலை, சந்தோஷம் இல்லாத ஒரு நிலை, திருப்தி இல்லாத ஒரு நிலை, மனநிறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை முறை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாமே நம்மிடம் இருக்கின்றது. மனிதன் மனநிறைவோடு வாழ்வதற்குரிய அற்புதமான பயிற்சி தான் யோகக்கலை. நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களெல்லாம் நீக்கி நம்முடைய உள் உறுப்புகளுக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த முத்திரை பயிற்சி எல்லோருக்கும் உகந்த பயிற்சி. இன்றைக்கு மாணவர்களுக்கு கூட அந்த மன அழுத்தம் அதிகமாக இருக்கின்றது. சிறியவர் முதல் பெரியவர் வரை மன அழுத்தம் அதிகமாக இருக்கின்றது. அப்போ நம்ம வாழ்க்கையில் முதல்ல சம்பாதிக்க வேண்டியது ஆஸ்தி அல்ல. ஆஸ்தினா சொத்து. முதல்ல நம்ம என்ன சம்பாதிக்கணும்? ஆரோக்கியத்தை சம்பாதிக்கணும். ஆஸ்தி சம்பாதிச்சு நிறைய சொத்து சேர்க்குறோம், கடைசியாக பார்த்தீங்கன்னா அது அஸ்தியில் போய் முடியுது. வாழ்க்கையில் சொத்து சேர்க்குறோம், கடைசியாக சாம்பலில் தான் வரும். அப்போ அந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? நிறைய நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு குஸ்தி போடுறோம். ஸோ அந்த மாதிரி நிலை வராமல் நாம் முதல்ல நமது உண்மையான சொத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆரோக்கியம், இதய துடிப்பு சீராக இருக்கணும். பல வருடங்கள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா முதல்ல இந்த சொத்து ஃபஸ்ட்டு ஆரோக்கியம், அதான் நமது ஆஸ்தியாக இருக்கணும், சொத்தாக இருக்கணும். அப்படின்னா நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருக்குமே இதயத்தினுடைய ஓட்டம் சீராக இருக்கணும், இதய வாழ்வுகள் நன்றாக இருக்கணும், மகிழ்ச்சியாக வாழக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அநாகத சக்கரா தியானம். இந்த தியானம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு நாற்காலியில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தோள்பட்டை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இடதுகை வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இதயம், இதய வால்வுகள், தைம சுரப்பி நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். முதல்ல ஒரு பத்து செகண்ட், அப்புறம் இருபது செகண்ட், முப்பது செகண்ட், ஒரு நிமிடம், இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம் வரைக்கும் அங்கே அப்படி சாந்தமாக அமைதியாக அந்த இடத்துல அப்படியே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இதயம், இதய வால்வுகள் நன்றாக சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முத்திரை சில பேருக்கு கொஞ்சம் எப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். மீண்டும் கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல பிராண முத்திரை பண்ணிக்கிட்டோம். அப்படியே அந்த ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சுக்கிடணும். நடுவிரல் மட்டும் நேராக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். தென் நார்மல் ப்ரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உஷ்ண சீர் முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு இதயம், இதய வால்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டை விரலை கட்டை விரலுக்குள்ளே வச்சுக்கணும். சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி இருக்கணும். கை மடியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. இது இருதய முத்திரை, ரெண்டும் ஒரே பேர் தான். நல்ல பிராணசக்தி இதயம் இதய வாழ்வுகளுக்கு கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும்பொழுது கண்களை மூடி இதயத்துக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. இதய வால்வுகள் சீராக இயங்குகின்றது. இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயம், இதய வால்வுகள், தைம சுரப்பி நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குகின்றது. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண வாயு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இதயம் இதய வாழ்வுகளுக்கு கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உஷ்ண சீர் முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு இதயம், இதயத்தினுடைய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இதய துடிப்பு படபடப்பு அதிகமாக இருக்கிறவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி கை சின்முத்திரை. ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு இடத்துலையும் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் அந்த இடத்துல அப்படி கூர்ந்து தியானிக்கவும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சியை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே பல்விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு காலை கிழக்கு முகமாக, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். இதயம் நன்றாக இயங்கும், இதய துடிப்பு சீராக இருக்கும், இதய வாழ்வுகளில் எந்த ஒரு பிளாக் வராது. சிறப்பாக வளமாக வாழலாம். நூற்றி இருபது வயது வரை நாம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழச் செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி இந்த பயிற்சி. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.